நம பார்வதீபதயே ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். பார்க்குமிடம் எங்கு ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே, அண்டபகிரண்டமும் அடங்க ஒரு நிறைவாகி ஆனந்தமான பொருளே அப்படின்னு தாயுமானவர் இறைவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் அப்படின்னு நமக்கு அருள் செய்திருக்கிறார். எங்கும் நீக்கமர நிறைந்த இறைவனே உயிர்க்குயிராகவும் இருக்கிறார் அப்படிங்கிறத உன்னும் உளது ஐயம் இலது உணர்வாய் ஓவாது மன்னுபவம் தீர்க்கும் மருந்து அப்படின்னு உமாபதி சிவம் திருவருட்பயன்லையும், ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்திலையும் ஒவ்வொரு உயிர்க்குயிராகவும் இறைவன் இருக்கிறார் அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறாங்க. இப்படி எங்கும் நிறைந்த இறைவனையும் உயிர்க்குயிராக இருக்கக்கூடிய இறைவனையும் நம்மால் உணர முடியவில்லை. ஏன் அப்படின்னா, பாலில் நெய் இருக்குது, அது பார்த்தா தெரியுதா? தெரியல. அப்படி தெரியலங்கிறதுக்காக அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? இருக்குது. ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கென்று ஒரு வழி இருக்குது. முதல்ல அந்த பாலை காய்ச்சணும், அப்புறம் அதை உரையிடணும். உரையிட்ட பாலை சலனம் இல்லாமல் கொஞ்ச நேரம் தனியாக ஒரு இடத்துல வச்சுருந்தோம்னா அந்த பால் தயிராக மாறும். அந்த தயிரை அதிகாலை வேளையிலேயே மத்தை வச்சு கயிறு கொண்டு கடைஞ்சோன்னா அதில் வெண்ணெய் வெளிப்படும். அந்த வெண்ணெயை உருக்குனா அது நெய்யாகும். அதே போல தான் நம்முடைய உள்ளம், உயிரறிவு, அது பால். அதில் பாலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கிருமிகளை நீக்கி அதை பக்குவப்படுத்துறதுக்காக எப்படி காய்ச்சறமோ அதே போல் உயிரில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை நீக்கி வழிபாட்டு நெறியில் நின்று அதை ஞானாகினியால் காய்ச்சணும். அப்படி சுத்தமாக இருக்கக்கூடிய அந்த உயிர் அறிவில் எப்படி பாலில் தயிரை உரையிடுறோமோ அதே மாதிரி குருநாதருடைய உபதேசம் அப்படிங்கிற அந்த அஞ்செழுத்து மந்திரத்தை அதில் உரையிடணும். உரையிட்டதுக்கப்புறம் எப்படி அந்த பாலை சலனம் இல்லாமல் ஒரு இடத்துல வைக்கிறோமோ அதே போல் இந்த மனதை சலனம் இல்லாமல் வைத்து அந்த ஐந்தெழுத்தை தொடர்ந்து ஜபித்து வரும்போது பால் தயிராக கட்டிப்படுறது போல இந்த மனம் பக்குவப்படும். பக்குவப்பட்டதுக்கப்புறம் தயிரை அதிகாலை வேளையில் கடைஞ்சாதான் வெண்ணெய் திரண்டு வரும். பகல் பொழுது நேரமாக ஆக வெயில் வந்ததுக்கப்புறம் கடைஞ்சோன்னா நீர்த்து போகும். எப்படி தயிரை அதிகாலை வேளையிலேயே கடைந்தாதான் வெண்ணெய் திரண்டு வருமோ அதே போல நாமும் இளமையிலேயே இந்த வழிபாட்டு நிலையில் இருந்தோம்னா தான் இறைவன் நமக்கு வெளிப்பட்டு தோன்றுவார். ஏன் முதுமையான காலத்தில் வெளிப்பட மாட்டாரான்னா படுவார். அப்போ நம்மளால் வழிபாட்டு நெறியில் நம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள முடியாது. உட்கார்ந்து வழிபாடு பண்ண முடியாது, திருக்கோயிலுக்கு போய் வழிபட முடியாது, நம்முடைய உடல் தளர்ந்து போகும். அப்படி பக்குவப்பட்ட தயிர் போன்ற அந்த உள்ளத்துல அன்புங்கிற மத்தை வைத்து ஞானம்ங்கிற கயிறு கொண்டு கடைந்தால் வெண்ணெய் வெளிப்படும். அங்கே இறைவன் வெளிப்பட்டு தோன்றுவார். அந்த இறைவனுடைய கருணையை எண்ணி எண்ணி உருகும் போது எப்படி அந்த வெண்ணெய் உருகி நெய்யாகுமோ அதே போல இவ்வளவு காலம் நம்முடைய உயிர்க்குயிராக மறைந்து இருந்த இறைவன் வெளிப்பட்டு தோன்றுவார். இப்போ இந்த இறைவனை வழிபாட்டு நெறியில் சென்றடைவதற்கு 4 படிமுறைகளை சைவ சித்தாந்தம் நமக்கு தெரிவிக்கிறது. அது சரியை, கிரியை, யோகம், ஞானம். அதாவது சரியை நெறியில் இருப்பவர் கிரியைக்கு போய் கிரியையிலிருந்து யோகத்துக்கு போய் யோகத்திலிருந்து ஞானத்தை அடைந்தால் இறைவன் திருவடியை அடையலாம். இதைத்தான் அப்பர் பெருமான் விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். இப்போ இதுல பாலை காய்ச்சி தயிராக்கி அதை கடைந்தால் வெண்ணெய் வெளிப்படும் அப்படின்னு தானே இருக்கு. இதுல நீங்க சொன்ன படிமுறை சரிய கிரி யோகம் ஞானம்லாம் சொல்லப்படலையே அப்படின்னு சொன்னா சொல்லப்பட்டிருக்கு, ரொம்ப நுட்பமா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த தயிரை கடையும் போது அதுல ஒரு விஷயம் சொல்றார், முருக வாங்கி கடைய முன்னிற்குமே அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். அப்போ சரிய நெறியில் நிற்பவர்களுக்கு முருக வாங்கி கடைய முன்னிற்கும், கிரிய நெறியில் நிற்பவர்களுக்கு வாங்கி கடைய முன்னிற்கும், யோக நெறியில் நிற்பவர்களுக்கு கடைய முன்னிற்கும், ஞான நெறியில் நிற்பவர்களுக்கு முன்னிற்கும். இதைத்தான் விரையில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. சரிய கிரியை யோகம் ஞானம் என்னும் 4 நெறியை படிமுறையில் கடந்து இறைவன் திருவடியை இந்த உயிரானது அடையும் அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.